தினம் ஒரு கேள்வி என்ற இந்த தியான பகுதிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் ஏவாளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரீயானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். ஆண்டவர் கேட்ட ஒரு கேள்வி, நீ இப்படி செய்தது என்ன? ஏன் இப்படி செய்தாய்? புசிக்கக்கூடாது என்று நான் சொல்லியிருக்கிறேன், ஏன் நீ இப்படி செய்தாய் என்று ஆண்டவர் கேள்வி கேட்ட பொழுது, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பொதுவாகவே மனித சுபாவம், நம்மிடத்தில் நேரடியாய் ஒரு கேள்வி கேட்டால் நாம் அதை அடுத்தவன் பேரில் அந்த பழியை தூக்கி போடுறோமே ஒழிய, குற்றத்தை நேரடியாய் நேர்மையாய் ஒத்துக்கொள்வதே இல்லை. ஆண்டவர் மறுபடி மறுபடி கேட்கிறார். ஆதாமிடத்தில் கேட்டார், ஏவாள் இடத்திலே கேட்கிறார். ரெண்டு பேருமே அவர் கேட்ட கேள்விக்கான பதிலை நேரடியாய் சொல்லவே இல்லை, குற்றத்தை ஒத்துக்கொள்ளவே இல்லை. அடுத்தவர்கள் மேல்தான் பழி போட்டார். இன்றைக்கும் வகுப்பு ஆசிரியர் சிலர் நம்ம சமயங்களில், டேய் நீ பேசிக்கிட்டு இருந்த ஏன்டா பேசுன அப்படின்னு கேட்டா, சார் அவன் தான் சார் பேசினான் அப்படின்னு. சர்வசாதாரணமாகவே நேரடியாய் ஒத்துக்கொள்ளும். ஆகவே தான் தாவீது சொன்னார், மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? என்னுடைய தவறை நான் எப்போ உணர்ந்து கொள்ள போறேன்? காலை வேளையில் சொல்லுவோம், ஆண்டவரே, கணவன் மனைவிக்கு இடையில குடும்பத்தில் ஒருவர் மேலே ஒருவர் பழி சாட்டுறோமே ஒழிய, உன்னால தான் நடந்தது, உன்னால தான் நடந்தது. குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை பாருங்க. இந்த மனித சுபாவத்தை நம்மளை விட்டு ஆண்டவர் எடுக்கணும். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரே எந்த ஒரு குற்றமாய் குறையாக இருந்தாலும் நேர்மையாய் நாங்கள் அதை ஒத்துக்கொள்ள, ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நல்ல உணர்வை தாரும். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம்.
நீர் மனிதர்களிடத்திலே கேள்வி கேட்ட பொழுது ஆண்டவரே, தங்கள் சுபாவத்தின்படி அவர்கள் அடுத்தவர்கள் மேல் பழி போட்டார்கள். ஆதாமிடத்தில் கேட்டால் ஏவாள் தான் தந்தான் சொல்லி ஏவாள் மேலே பழி போட்டார். ஏவாள்கிட்ட நீ ஏன் இப்படி செய்தேன்னு கேட்டா, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது நான் செய்தேன்னு சொல்றாங்க. நேரடியாய் குற்றத்தை ஒத்துக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தை எங்களுக்கு தார். குடும்ப வாழ்விலும் கணவன் மனைவிக்கிடையிலும் பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையிலும் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது நேரடியாய் நான் தவறு செய்தேன் என்று ஒத்துக்கொள்ளுகிற ஒரு சூழ்நிலையை குடும்பத்துக்குள்ளே கொண்டு வாங்க. சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாய் குடும்பம் சந்தோஷமான குடும்பமாய் இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன்.